Muthuvel Karunanidhi Stalin என்னும் நான் மகளிர் மேம்பாட்டு முன்னேற்றத்திற்காக துணை நிற்கக்கூடிய விடியல் பயணத்திட்டம்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றி பெற்று திமுக தலைமையில் திராவிட மாடல் ஆட்சி அமைந்தது. மகளிர் முன்னேற்றத்தில் மிகுந்த அக்கறை கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதவியேற்றவுடன் மகளிர் விடியல் பயண திட்டத்திற்கு போட்ட முதல் கையெழுத்து இன்று பல பெண்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தியுள்ளது. அது மட்டுமா, அனைத்து தரப்பு மக்களாலும் போற்றப்படும் திட்டமாக உருவெடுத்துள்ளது மகளிர் விடியல் பயணம்.
எவ்வளவு மிச்சம்
நிறைய சேவிங்ஸ் ஆகுது இதனால.
நிறுத்துறாங்களா ஒழுங்கா பஸ் கண்டக்டர்?
ஆ, நிறுத்துறாங்க.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா. அடிக்கடி பஸ்ல போறீங்களா?
ஆமா ஆமா, ரெகுலரா போயிட்டு.
இது பயனுள்ளதா இருக்காது?
ஆமா.
டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா நான் பஸ்ஸில் போயிட்டு தான் வந்துட்டுருக்கேன். என்னோட ஜேர்னி யூஸ்வலி நான் ஒரு பஸ் ஏறுறேன் அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி ருபீஸ் இங்கேருந்து நான் போகிறதுக்கு நான் ஸ்பெண்ட் பண்ணணும். அந்த டுவெண்ட்டி ருபீஸ் எனக்கு சேவ் ஆகுறது மட்டும் இல்லாமல் அது எனக்கு வேறு ஏதாச்சும் ஒரு யூஸ்க்காகவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் இன்னும் நிறைய இருந்துச்சுன்னா என்ன மாதிரி இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்காகட்டும் இல்லை லேடிஸ்க்கு எல்லாருக்குமே ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஒரு பேக்கெட் மணி சேவிங்காக இருக்குது. Thanks for this.
இலவச பேருந்து திட்டம் அப்படின்றது கண்டிப்பாக எங்களை போல பெண்களுக்கு உண்மைக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு வரம் அப்படின்னு சொல்லலாம். என்னென்னு சொன்னால், அது ஸ்பெஷலாக கேர்ள்ஸுக்காக இப்படி ஒரு திட்டம் கொண்டு வந்தது எங்களை போல நிறைய கேர்ள்ஸ், அதாவது படிக்கிற பிள்ளைங்க, வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் வந்து இது கண்டிப்பாக பெரிய ஒரு உதவியாக இருக்கும்ன்றது வந்து உண்மைதான்.
கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஜூலை பனிரெண்டாம் தேதி முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் பத்தாம் தேதி வரை மகளிர் விடியல் பயண திட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள பயண முறையை பார்க்கலாம். சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் விடியல் பயண பேருந்துகளில் நூற்று நாற்பத்தோரு கோடியே ஒன்பது லட்சம் முறை பெண்கள் பயணித்துள்ளனர். விழுப்புரம் போக்குவரத்து கழகத்தில் தற்போது வரை தொன்னூற்று மூன்று கோடியே ஐம்பத்து மூன்று லட்சம் முறை மகளிர் பயணம் மேற்கொண்டுள்ளனர். சேலம் போக்குவரத்து கழகத்தில் எண்பத்தைந்து கோடியே ஐம்பத்தைந்து லட்சம் முறை பயணம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதேபோல் கோயம்புத்தூர் போக்குவரத்து கழகத்தில் விடியல் பயண பேருந்துகளில் தற்போது வரை நூற்று நான்கு கோடியே முப்பத்து ஒன்பது லட்சம் முறை மகளிர் பயணித்துள்ளனர். கும்பகோணம் போக்குவரத்து கழகத்தில் நூற்று இருபத்தி ஒன்பது கோடியே அறுபத்தி இரண்டு லட்சம் முறையாகவும், மதுரை போக்குவரத்து கழகத்தில் எண்பத்து நான்கு கோடியே நான்கு லட்சம் முறையாகவும், திருநெல்வேலி போக்குவரத்து கழகத்தில் எழுபது கோடியே பதினெட்டு லட்சம் முறையும் பயணம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
அந்த வகையில் மகளிர் விடியல் பயண திட்டத்தை பொறுத்தவரை தமிழ்நாடு முழுவதும் எழுநூற்று எட்டு கோடியே முப்பத்து ஒன்பது லட்சம் முறை மகளிர் பயணம் செய்யப்பட்டுள்ளதாக போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. நாளொன்றுக்கு சராசரியாக அறுபத்தைந்து லட்சத்து நாற்பத்து நான்காயிரம் மகளிர் விடியல் பயண திட்டத்தின் மூலம் பயணம் மேற்கொண்டு பயனடைந்து வருகின்றனர். இத்திட்டத்தின் மூலம் பெண்களுக்கு மாதத்திற்கு சராசரியாக எண்ணூறு ரூபாய் வரை சேமிக்கப்படுவதாக ஆய்வறிக்கைகள் தெரிவிக்கின்றன.
இளைஞர் இருந்து காஞ்சிபுரத்துக்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஆகுது. தனியார் பஸ்ல இருபத்தஞ்சு ரூபாய் வாங்குறாங்க. எனக்கு ஒரு நாளைக்கு அதனால ஐம்பது ரூபாய் செலவாகுது. இப்போ கவர்மெண்ட்ல மகளிருக்கான இலவச பேருந்து மூலயமா எனக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய்னா மாசத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் எனக்கு சேவ் ஆகுது. அது குழந்தைங்களோட படிப்பு செலவுக்கோ இல்ல குடும்ப செலவுக்கோ ஏதாவது ஒண்ணுக்கு அது எனக்கு ரொம்ப உபயோகமா இருக்குது. இந்த மகளிருக்கான இலவச பேருந்து கொடுத்த முதலமைச்சருக்கும் மிகவும் நன்றி.
திராவிட மாடல் ஆட்சியின் வெற்றி என்பது குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் அரசின் திட்டத்தினால் பயன்பெற வேண்டும் என்பதே. அதற்கு சான்று மகளிர் விடியல் பயணம் என்றே சொல்லலாம்.
இல்லத்தரசிகள், வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் மத்தியில் இந்த தமிழ்நாடு அரசின் மகளிர் விடியல் பேருந்து என்பது மிக வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதாவது அவர்கள் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு செல்லக்கூடிய வகையில் இந்த மகளிர் விடியல் பேருந்தானது பயன்படுகிறது என்று அவர்கள் கருத்துக்களை தெரிவிக்கின்றனர். அதாவது நாள்தோறும் சுமார் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அறுபத்தைந்து லட்சம் பயணிகள் நாள்தோறும் மகளிர் விடியல் இலவச பயண பேருந்தில் பயணிப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பார்த்தோம் என்றால் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய புது புது பேருந்துகளாக அனைத்தும் சேர்த்து சுமார் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது மகளிர் விடியல் பேருந்தாது தமிழ்நாட்டில் இயக்கப்பட்டு வருகிறது. அதாவது மகளிர் விடியல் பேருந்து என்பது ஒரு பேரளவில் இல்லாமல் சொகுசு பேருந்துகளாக தமிழ்நாடு முழுவதும் திராவிட மாடல் அரசு மூலம் இயக்கப்பட்டு வருகிறது. இது பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பு பெற்றிருக்கிறது. இதுவரை இந்த நான்கு ஆண்டு காலத்தில் தமிழ்நாடு அரசின் இந்த விடியல் பயண திட்டத்தின் மூலம் சுமார் எழுநூத்தி எட்டு கோடி நடைகள் தினந்தோறும் பயணம் செய்வதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக ஒளிப்பதிவாளர் குழுவுடன் செய்தியாளர் சுகந்தகுமார்.